ஒன்றரை இன்ச்சு டெலிவரி சோலார் பேனல் ஓடிட்டுருக்கு. சோலார் பேனலு இங்கே ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணோம். இப்போதைக்கு டெம்பரரியாக தரையில் பண்ணியிருக்கோம். தண்ணி எதிர்பார்த்தத விட நல்லாவே இருக்குது. இது போதும். ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஆன் பண்ணி விட்டு அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் எல்லா கண்ணுக்கும். வானம் மேகமூட்டமாக இருக்குது. சோலார் பேனல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஏக்கருக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன். சோலார் பேனலில் எட்நூறு வாட்ஸு bldcmotor. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கன்றுகள், தென்னங்கன்று, மாமரம் எல்லாம் பல வகைகள். இதுதான் அந்த சோலார் பேனலு. நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி வாட்ஸு சோ சோலார் பேனலு, எட்நூறு வாட்ஸு bldcmotor. டைரெக்டாக சோலார் பேனலில் மோட்டரோட கனெக்ட் பண்ணலாம். சப்மர்சிபிள் bldcmotor கனெக்ட் பண்ணியிருக்கோம். சொட்டு நீரோட உரம் கொடுக்கறதுக்காக வெஞ்சுரி செட்டப்பு பண்ணியிருக்கோம். இதை பற்றி இன்னொரு வீடியோவில் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ மழை பெய்யறதுனால தண்ணி கம்மியாக தான் இருக்கும். மழை காலத்துலேயும் சோலார் பேனல் ஒர்க் ஆகுது அப்படின்னு காமிக்கிறதுக்காக இதை பண்ணுறேன். இதே போல் ஒரு நூற்றி முப்பது அவுட்லெட்டில் தண்ணி பாயும். மழை காலம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. வெயில் கம்மினால தண்ணி டிஸ்சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது. வெயில் காலத்தில் காலையில் ஒன்பது மணிக்கு முன்னாடியே இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகி இந்த அளவுக்கு தண்ணி, இதை விட பல மடங்கு, மூணு நாலு மடங்கு தண்ணி வரும்.